குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும். எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது வந்து சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில ஜொலிக்க வைக்க போறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த எட்டாம் தேதி பத்தாவது மாதத்திலிருந்து பன்னெண்டாவது மாதம் இருபத்தோராம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். தன்னுடைய பலத்தை நம்பி வாழக்கூடிய மேஷராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரை ஆர்டர் போடக்கூடிய ஒரு ராசி, அதிகாரம் தோரணையில் உள்ளக்கூடிய ஒரு ராசி. இந்த அதிகார தோரணையில் இருந்தாலும் ஆர்டர் போடக்கூடியவராக இருந்தாலும் குருவை மதிக்கக்கூடிய ராசி. தனக்கு மேலே யார் இருந்தாலும், தன்னோட அதிகாரத்துக்கு மேலே யார் இருந்தாலும், யாருக்கிட்ட நாம் ஒரு உதவி கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அந்த நேரங்களெல்லாம் மேஷராசிக்காரர்கள் அப்படியே பவ்யமாக நடந்துப்பீங்க. அது உங்களை மீறி நடக்கும். அதுதான் நீங்கள் மரியாதை கொடுக்கறதுல முதலிடம் வகிக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள். நீங்கள் எந்த மரியாதையை எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ரிப்ளேவும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம சில பேர் ரொம்ப பணிஞ்சு போவாங்க, ரொம்ப குனிஞ்சி போவாங்க. ஆனால் அவங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க, உதாசீனப்படுத்திடுவாங்க. ஆனால் மேஷத்துக்கு அப்படி கிடையாது. நீங்கள் எப்படி மரியாதை கொடுக்குறீங்களோ ஒன்று டபுள் மடங்கு உங்களுக்கு கிடைக்குமே தவிர உங்களை உதாசீனப்படுத்த முடியாது. ஏன்னா அவன் உதாசீனப்படுத்தணும்னு நினச்சாலும் மேஷத்தை பார்த்தா உதாசீனப்படுத்த மாட்டான். இதுதான் மேஷத்துடைய பெரிய பலம். அப்படிப்பட்ட மேஷராசிக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்கு? குரு பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கார். மேஷத்திற்கு மூன்றாவது இடத்தில் இருக்கார். இப்போ நாலாவது இடத்துக்கு போக போறார். இந்த காலகட்டம் அடுத்து வரக்கூடிய பயிற்சி நாலாவது கட்டம்தான். அதற்கு இது ஒரு முன்மாதிரியாக நடக்குது. இந்த காலகட்டம் வரக்கூடிய பயிற்சி ஏப்ரலில் நடக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஏப்ரல் மேல அந்த guru peyarchi வரும். அப்போ அந்த guru peyarchi வரும்பொழுது என்ன ஆகும்னா நாலாவது இடத்துக்கு மாறப்போகிறார். அவர் நாலாவது இடத்துக்கு மாறினா என்னதை கொடுப்பார் அப்படிங்கிறத தான் இப்போ நமக்கு முன் உதாரணமாக ஒரு ட்ரெய்லர். இது குருவோடைய ட்ரெய்லர். எத்தனை படத்துக்கு ட்ரெய்லர் போடுறாங்க, ட்ரெய்லரை பார்த்துட்டு போகிறோம்ல, அதேமாதிரி குரு இப்போ ட்ரெய்லர் கொடுக்குறார். இதை நம்ம பயன்படுத்திக்கணும். இது நம்ம வாழ்க்கை ட்ரெய்லர். அப்போ நாலாவது இடத்திற்கு மேஷத்திற்கு குரு வருகிறார்.
மேஷராசிக்காரவங்க வீட்டில் தாய் ஸ்தானம், அம்மாவுடைய இடம். அதுவும் பார்த்தீங்கன்னா கடகராசி சந்திரன் அம்மாவுக்குரியவர். இப்போ மேஷராசிக்காரங்களுக்கு அம்மா இருக்காங்களா? அம்மா இருந்தாங்க, அம்மா இருக்கிறாங்க. பெற்றோர்களை பார்த்து கொள்ள வேண்டும், முதல் விஷயம். இந்த நேரத்தில் பெற்றோர்கள் மீது ஆசை, அன்பு அதிகமாக வர வேண்டும். சார் எனக்கு அம்மா இல்லை சார், என்ன பண்ணுறது? அம்மா வழியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். அம்மா வழியில் இருக்கிறவங்களை பார்த்துக்கணும். அம்மா என்ன நினைச்சாங்களோ அதை இப்போ செஞ்சு காட்டணும். அம்மா இருந்தால் அம்மா நினைக்கிறத செய்யணும். அம்மா இல்லைன்னா அம்மா இல்லாதவங்க அம்மா என்ன நினைச்சாங்களோ அதை இப்போ செய்யணும். இதை முதல்ல மேஷராசி முடிவுக்கு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, இடம் மாற்றங்கள் பற்றி ஏதாவது யோசனை இருந்தது. மேஷத்தில் பிறந்தனா ரொம்ப நாளாக ஒரு இடமாற்றத்தை சந்திக்க விரும்புகிறேன், ஒரு வீடு மாற்றம், இடம் மாற்றம், வா எனக்கு ஒரு பூமி வாங்கிறது, இது பற்றி சிந்தனை இருக்குது சார், நடக்கவே மாட்டேங்குதுன்னா இந்த காலகட்டத்தில் தைரியமாக தில்லா இறங்கலாம். அந்த இடமாற்றம் நடக்கும். பூமி சம்பந்தமான இடமாற்றம், வேலை சம்பந்தமான இடமாற்றம், ப்ரொமோஷன் சம்பந்தமான இடமாற்றம் இது நடக்கும். இதற்கு நம்மளுடைய பேர் பரிந்துரைக்கப்படும். இதற்கு நம்ம செய்கிற விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அப்போ இட சம்பந்தமான லாபம். கல்வி சம்பந்தமாக சில பேர் மேற்கல்வி படிக்கக்கூடியவர்கள் வெளியில் போய் படிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சாதாரண கல்வி வீட்டில் நம்ம சாதாரண வகுப்புகளில் படிக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது டியூஷன் வகுப்புகள் மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கூடுதலாக கோச்சிங், எக்ஸ்ட்ரா கோச்சிங் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு. அது மாதிரி கலை உலகம், அதாவது பார்த்திங்கன்னா படிக்கக்கூடியவர்கள், வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எக்ஸ்ட்ராடினரியாக நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த காலகட்டம் ஒரு குருவுகிட்ட போய் நாம் கற்றுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். படிக்கிற பிள்ளையாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வயசில் பெரியவங்களாக இருக்கட்டும், ஏதாவது நீங்கள் கற்றுக்கணும். தியான வகுப்பு, இல்லை பரதநாட்டியம், இல்லை பேச்சு, என்ன கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கலை சம்பந்தமாக, ஸ்போர்ட்ஸு சம்பந்தமாக, இப்போ கோச்சிங் ஏதாவது சேர்றதா இருந்தால் சேரலாம், நல்லது நடக்கும். ஸோ அப்போ இந்த குட் டைமை நல்லா பயன்படுத்திங்க. இது வளர்ச்சிக்கான நேரம். ஆனால் இந்த காலகட்டத்தில் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. நேரம் இருக்குது சாமி, நான் என்ன பண்ணுறது, அந்த வேஸ்ட்டாக அந்த நேரத்தை நான் விரும்பலை அப்படி நீங்கள் நினைக்கணும். வேஸ்ட்டாக்கக்கூடாது நேரத்தை. காலமும் ஒரு குரு தான், நேரமும் ஒரு குரு தான். இந்த காலகட்டத்தை வீணாக்கக்கூடாது, சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்தில் நாலாவது வீட்டில் இந்த குருவுடைய பயிற்சினால மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அதனால் என்னென்னா தன்னை விரிவுபடுத்திக்கிறதுக்கு, தனக்கு ஒரு வியூகத்தை வகுத்து அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வெரி குட் டைம்.
பயன்படுத்துங்க. குரு பகவான் அனுகிரகத்தை கொடுக்கிறார், உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய சொல்லுவாங்கள்ல, கதவை தட்டுறார் சார் குரு, திறங்க, வாய்ப்பு உங்கள் பக்கம். கதவை தட்டுறாரு, தட்டுறாரியா குரு. இதுதான் இந்த நேரம். நிச்சயமாக நம்மளை தட்டி தூக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கு மேஷத்திற்கு நல்ல முயற்சி. குடும்பத்தில் பிரிவுகள் இருந்ததுன்னா அந்த பிரிவுகளை ஒன்று சேர்ப்பதற்கு என்ன வழின்னு பார்ப்பாரு. அதே நேரத்தில் சில பேரை விட்டு நம்மளை விலக்கி இருக்கிறதுக்கு ஐடியா பண்ணுவார். அப்போ விருப்பத்தோடு விலகுங்க. சார், நான் ரொம்ப நாளாக ஒரு குடும்பத்தை விட்டு விலகணும்னு நினைக்கிறேன் சார், இந்த உறவை விட்டு விலகணும்னு நினைக்கிறேன், எனக்கு பிடிக்கல, டார்ச்சராக இருக்குது, ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த நேரம் குரு பகவான் உங்களை அழகாக வேற ஒரு பிளான் போட்டு விலக்கி வைப்பார். என்ன காரணத்தை, எப்படி காரணத்தை சொல்லி இந்த உறவுலேருந்து நான் விலகிறதுன்னு தெரியல சார், எந்த காரணத்தை சொல்லி இந்த வேலையிலேருந்து விலகிறதுன்னு தெரியல அப்படி நினைப்பீங்கல்ல, அவரே காரணத்தை ஒரு ஐடியா பண்ணி கொடுப்பார். நமக்கு அடிச்சது லக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் விலகணும்னு நினைக்கிறவர்கள்ட்டேருந்து விலகிறது, நம்ம விருப்பம் நிறைவேறுவதற்கான நல்ல தருணத்தை குரு கொடுக்கிறார். பயன்படுத்துங்க. நிச்சயமாக குருவருள் உங்களுக்கு உண்டாகும். பயப்பட வேண்டாம், நல்லது நடக்கும். இடமாற்ற சம்பந்தமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சக்சஸ் ஆவீங்க. வாழ்த்துக்கள். இந்த guru peyarchi, இந்த குரு அதிசார பெயர்ச்சி மேஷத்திற்கு தொண்ணூறு சதவீத லாபத்தை கொடுக்கும். வாழ்த்துக்கள். குரு அதிசார பெயர்ச்சியில நாம குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்க இந்த காலகட்டத்தில் அவசியம் மூணு பரிகாரங்களை செய்யுங்க. மூன்று எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில குரு ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு இல்லை இரவு எட்டு டு ஒன்பது நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு த்ரீ டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு டூ டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்கு. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடைய போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும் எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும் நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.